சென்னிமலை தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான முருகன் கோவில்களில் ஒன்றுங்க. ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தாங்க முருக பக்தர்களோட உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசம் அரங்கேறிச்சுங்க. பாலதேவராய சுவாமிகள் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி கவசத்தை இயற்றி சென்னிமலையில் அரங்கேற்றம் செஞ்சாருங்க. அதனால தான் தமிழகத்தில் இருக்கிற மிக முக்கியமான முருகர் கோவில்களில் சென்னிமலையும் இருக்குதுங்க. சென்னிமலை ஆதி பழனி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சுங்க. ஏன்னா பழனியில் வந்து முருகப்பெருமான் நின்னப்போ இடும்பன் காவடி எடுத்துட்டு வந்தாருங்க. அவர் சென்னிமலை தான் பழனி அப்படின்னு சொல்லி சென்னிமலைக்கு வந்துட்டாருங்க. முருகப்பெருமான் சென்னிமலையில் இடும்பனுக்கு காட்சி அளித்து அதுதான் பழனி போகிற வழி அப்படின்னு பழனிக்கு வழிகாட்டினாருங்க. இடும்பனுக்கு பழனிக்கு வழிகாட்டி சென்னிமலையில் நின்னதுனால இந்த பகுதி ஆதி பழனி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இங்க இருக்கிற முருகரோட பேரு சிரகிரி வேலவர். சென்னிமலை அருணகிரிநாதருக்கு படிக்காசு தந்த மலையா இருக்குதுங்க. இங்க வந்து அருணகிரிநாதர் சென்னிமலை முருகன் மேல திருப்புகழ் பாடுறாருங்க. அந்த திருப்புகழுக்கு மயங்கிய முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு படிக்காசு தந்தாருங்க. நான்கு யுகமா சென்னிமலை இருக்கிறதுன்னு சொல்றாங்க. கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், நான்கு யுகமா இந்த மலை இருக்குதுங்க. கிருதாயுகத்துல மகாவிஷ்ணு சென்னிமலையில வழிபட்டிருக்கிறாருங்க. திரேதாயுகத்துல மகாலட்சுமி சென்னிமலையில வழிபட்டிருக்கிறாங்க. துவாபர யுகத்துல துர்கை சென்னிமலையில வழிபட்டிருக்கிறாங்க. கலியுகத்துல தேவேந்திரன் சென்னிமலையில வழிபட்டிருக்கிறாருங்க. சென்னிமலையோட புராண பெயர் சிரகிரி அப்படின்னு சொல்றாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோம்னா சென்னிமலையில் இருக்கிறோங்க. சென்னிமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் தாங்க நின்றுட்டு இருக்கிறோம். இந்த இவர் வந்து விஸ்வா ப்ரோ. ஹாய் சொல்லுவீங்க ப்ரோ. என்னோட சேனலில் சென்னிமலை வீடியோ அதிக அளவில் இருக்குங்க. என்னடா இவன் சென்னிமலை வீடியோ அதிகமாக போட்டுட்ருக்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து என்னோடய ஃபேவரட் டெம்பிளுங்க. அடிக்கடி இங்கே சென்னிமலை வருவோம். அதனால தான் சரி நம்ம வர்றப்பெல்லாம் ஒரு வீடியோ போட்டலாம் அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு டைமும் அந்த வீடியோ போட்டுட்ருக்குறேங்க. முன்னாடி வந்து சென்னிமலை வந்து மாதம் மாதம் வந்துட்டு இருந்தோங்க. அப்புறம் கொரோனா வந்துருச்சு, அதனால வர முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா வர ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ பார்த்தா அஞ்சு மாதம் ஆகி போச்சுங்க சென்னிமலை வந்து. கடைசியாக நான் எப்போ வந்தேன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அடிவாரத்துலேருந்து மலை மேலே வந்து மாடு தீர்த்தம் எடுத்துகிட்டு போகுங்க. அப்போ அதை எடுத்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அப்போ வந்தது தாங்க சென்னிமலை. அதுக்கப்புறம் இப்போ தாங்க வரோம். சரி வாங்க நம்ம மேலே போய் முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வந்துடலாங்க. இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மலை மேலே போகிறக்கு ரோடு போட்டது இந்த சென்னிமலையில் தாங்க. இதுதாங்க செங்கத்துறை பூசாரி மடம். முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சென்னிமலையில் முருகர் இருக்கிறார் அப்படிங்கிறத இவர் தாங்க உலகுக்கு காட்டினார். சோழர்கள் கட்டின கோயிலாக இருந்தாலுமே புதர்மண்டி போச்சுங்க கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த செங்கத்துறை பூசாரி தாங்க சென்னிமலை மேலே முருகர் இருக்கிறார் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினாருங்க.
அடிவாரத்தில் இருக்கிற இந்த விநாயகர் பாத விநாயகருங்க. இவரை சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விநாயகரை கும்பிட்டு தாங்க நாம் மலையேற ஆரம்பிக்கணும். நாம் வந்து எல்லா டைமுமே சென்னிமலை மேலே போகும்போது படியில் தாங்க போயிருக்கிறோம். இந்த டைம் வந்து அதாவது ரோட்டில் வந்து சென்னிமலை மேலே போகலாம் அப்படிங்கிறதுக்காக போகிறோங்க. ஏன்னா வெயில் வந்துருச்சு, படியெல்லாம் சூடாக இருக்குங்க. இப்போ வந்து படியில் ஏற முடியாது. அதனால் நம்ம வந்து இப்போ ரோட்டில் போகலாங்க. இங்கே வந்து பஸ்ஸும் இருக்குதுங்க. பஸ்ஸில் வந்து டிக்கெட் பத்து ரூபா. அடிவாரத்துலேருந்து மலை மேலே வரைக்கும் போகுங்க. உங்களோட ஓன் வண்டியிலையும் வந்து மேலே போய்க்கலாங்க. சரி வாங்க.
சாலை மார்க்கமாக மலை மேலே போகிற வழிங்க இது. படியில் போகணும் அப்படின்னா இதுக்கு பக்கத்துலேயே படிகளும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி நான் போட்ட எல்லா வீடியோஸ்லையுமே படியில் தாங்க மலை மேலே போயிருப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு டைம் இப்போது ரோட்டில் மலை மேலே போக போகிறவங்க, அதுவும் டூ வீலரில் போக போகிறவங்க. டூ வீலருக்கு டிக்கெட் டென் ருபீஸ் வாங்கினாங்க. ஃபோர் வீலருக்கு எவ்வளோ அப்படின்னு தெரியலிங்க. பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தாலும் டிக்கெட் டென் ருபீஸுங்க. இந்த மாதிரி ரோட்டில் மலை மேலே போகிறதும் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி சோழர்கள் சென்னிமலையில் முருகன் கோயில் கட்டினாங்க. சோழர்கள் என்னதான் இந்த முருகன் கோயிலை கட்டியிருந்தாலுமே முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி செங்கத்துறை பூசாரி தாங்க சென்னிமலையில் முருகர் இருக்கிறார் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினாருங்க. முருகப்பெருமான் தான் குடியிருக்கிறத செங்கத்துறை பூசாரி மூலமாக உலகத்துக்கு அறிவிச்சார் அப்படின்னு சொல்லாங்க. ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி சோழர்கள் கட்டிய கோயில் கொஞ்ச நாளில் புதர்மண்டி மலை மேலே அப்படி ஒரு கோயில் இருக்கிறதே யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் செங்கத்துறை பூசாரி சென்னிமலைக்கு வந்து முருகரை வழிபடுறாருங்க. அதுக்கப்புறம் தான் அவர் மூலமாக முருகப்பெருமான் தான் இங்கே குடியிருக்கிறதா உலகத்துக்கு அறிவிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் தாங்க சென்னிமலை மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோயிலாக மாறுச்சுங்க. வேற எந்த ஒரு கோயிலையுமே இல்லாத ஒரு சிறப்பு சென்னிமலையில் இருக்குதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிவாரத்திலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிகள் வழியாக தினமுமே காளை மாடு தீர்த்தம் எடுத்துட்டு மலை மேலே போகிறதுங்க. அந்த காலத்து நடைமுறையை இப்போ வரைக்கும் சென்னிமலையில் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. காலையில் ஆறரைக்கு மலையடிவாரத்துக்கு வந்தோம்னா அந்த நிகழ்வை வந்து நம்ம பார்க்கலாங்க. ஆல்ரெடி என்னோட சேனலில் அடிவாரத்திலிருந்து மலை மேலே மாடு தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிற வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கையும் தரேங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த வீடியோ அருமையாக இருக்குங்க. மாடு மலையேறி வர காட்சி அற்புதமாக இருக்குங்க. மலை மேலே வந்தாச்சுங்க. மொத்தம் ஒம்பது ஹேர்பின் பின் அமைஞ்சிருக்குதுங்க மலைக்கு வர்றக்கு. அங்கே தெரிகிறது தாங்க சென்னிமலை ஆண்டவரோட கோயிலுங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னாவே மனசு அவ்வளோ ரிலாக்ஸாக ஃபீல் ஆகுங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக அதை உணர்வீங்க. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடுதியில் வருக.
இதுதாங்க சென்னிமலை முருகன் கோயில். எப்போவுமே படியில் வருவோம். இந்த டைம் வந்து ரோட்டில் வண்டியிலேயே வந்துட்டோங்க. மொத்தம் ஒம்பது ஹேர்பின் பெண்ட் இருக்குது. சென்னிமலையில் தாங்க கந்த சஷ்டி கவசம் அரங்கேறிச்சுங்க. பாலந்தேவராய சுவாமிகள் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி கவசத்தை ஏற்றியிருந்தாருமே அந்த கந்த சஷ்டி கவசத்தை சென்னிமலையில தாங்க அரங்கேற்றம் செஞ்சாரு. இங்க இருக்கிற முருகர் பேரு சிரகிரி வேலவன். அதனால தான் கந்த சஷ்டி கவசத்துல பாலதேவராய சுவாமிகள் இங்க இருக்கிற முருகனை சீக்கிரம் வர சொல்லி சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக அப்படிங்கிற ஒரு வாசகத்தை சேர்த்தினாருங்க.
வெயில் வேற ஓவராக இருக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிவாலய சோழனுக்கு பிரம்மகத்தி தோஷத்தை இங்கே இருக்கிற சென்னிமலை ஆண்டவர் தாங்க நீக்கி வச்சாரு. சிவாலய சோழன் பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு இந்த சென்னிமலைக்கு வராருங்க. அப்போது மலை மேலே யாருமே இல்லைங்க. அவர் வந்து பார்க்குறாரு, என்னடா ஒருத்தரையுமே காணோம் அப்படின்னு சொல்லி. சிவாலய சோழன் அங்கே இருக்கிறத தெரிஞ்சு முருகப்பெருமானே சிவாச்சாரியாராக வந்து இங்கே எழுந்தருளி இருக்கிற அந்த சிலாரூபத்துக்கு பூஜை பண்ணி சிவாலய சோழனுக்கு பிரசாதம் கொடுக்குறாருங்க. அதுக்கப்புறம் சிவாலய சோழன் அங்கேருந்து கீழே இறங்கி போறாருங்க. கீழே போய் தான் பார்க்குறாரு, சிவாச்சாரியார் அப்போ தான் மேலே வந்துட்டு இருக்கிறாரு. அப்போது சிவாச்சாரியார்கிட்ட கேட்குறாரு, என்ன நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, மேலே எனக்கு பூஜை பண்ணி கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்கிறாரு. சிவாச்சாரியார், நானே இப்போ தானே வரேன், மேலே யார் உங்களுக்கு பூஜை பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவாச்சாரியாரும் அந்த சிவாலய சோழனும் வந்து திரும்ப மலை மேலே வராங்க. இங்கே வந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லைங்க. அப்போ தான் சிவாலய சோழனுக்கு தெரிய வருது, எனக்கு பூஜை பண்ணி கொடுத்தது இந்த முருகப்பெருமான் தான் அப்படின்னு. அதனால தான் இங்கே இருக்கிற முருகர் தன்னை தானே பூஜித்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வேற எந்த கோயிலும் இல்லாத சிறப்பு இந்த சென்னிமலையில் இருக்கிறது என்னன்னா, தன்னை தானே பூஜித்த முருகருங்க. உள்ளே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் கோயில் வாசல் இருக்குதுங்க. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருகன்னு பாலதேவராய சுவாமிகள் கூப்பிட்ட முருகப்பெருமானுங்க. சென்னிமலை ஆண்டவரை கும்பிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தர் கோயிலுக்கு போகிற வழிங்க. இதுதாங்க அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி வள்ளி தெய்வானை சன்னதியும் பின்னாக்கு சித்தருக்கு போகிற வழியும் இதுதாங்க. வள்ளி தெய்வானையை கும்பிட்டு அதுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் போனால் தான் பின்னாக்கு சித்தரோட ஜீவசமாதி வருங்க. இவர் வந்து பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக போற்றப்படுறாருங்க. வள்ளி தெய்வானை கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல் அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி அடுக்கி வச்சா வீடு கட்டுற யோகம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல் அடுக்கி வச்சுருக்குறாங்க.
சென்னிமலையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குரங்கு ஏகப்பட்டது இருக்குங்க. அங்கே பாருங்க, இதுதாங்க வள்ளி தெய்வானை சன்னதி. இங்கே இருக்கிற வள்ளி தெய்வானை பேர் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி. அமிர்தவள்ளியும் சுந்தரவள்ளியும் முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தவம் இருந்த இடம்தாங்க இந்த சென்னிமலை. வள்ளி தெய்வானை சன்னதியில் சாமி கும்பிட்டு வெளியில் வந்து பின்னாக்கு சித்தர் ஜீவசமாதி போகிற வழியில் வந்தீங்கன்னா சிவன்மலை தெரியுங்க. அது சிவன்மலை காட்சின்னு எழுதியிருக்காங்க. அந்த இடத்துல பாருங்க, அதுதாங்க சிவன்மலை. அங்கே தெரியுது பாருங்க, ஒரு சின்ன மலை தெரியுது பார்த்தீங்களா? அதுதாங்க சிவன்மலை. சிவன்மலை பற்றின வீடியோ ஆல்ரெடி என்னோடய சேனலில் இருக்குங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கையும் தரேங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள். வேறு எந்த ஒரு கோயில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு சிவன்மலையில் இருக்கிற முருகர் கோயில் இருக்குதுங்க. அதுதாங்க உத்தரவு பெட்டி. சிவன்மலை முருகப்பெருமான் வந்து அவரோட பக்தர்கள் கனவுல போய் ஏதாவது ஒரு பொருளை சொல்லுவாருங்க. அந்த பொருளை கொண்டு வந்து அந்த உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க. அப்படி வச்சா அந்த பொருள் சார்ந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து நிகழுங்க. அந்த மாதிரி நிறைய பொருள் வந்து உத்தரவு பெட்டியில் வச்சுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் என்னென்ன பொருள்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற வீடியோவும் என்னோட சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கையும் கொடுக்குறாங்க, பார்க்காதவங்க அதில் போய் பாருங்க. இங்கே இருக்கிற இந்த பின்னாக்கு சித்தர் பாம்பாட்டி சித்தரோட சீடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ஏன் பின்னாக்கு சித்தர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, அவரோட நாக்கு வந்து இப்படி பின்னி இருக்குங்க. அதனால தான் அவருக்கு பின்னாக்கு சித்தர் அப்படின்னு பேர் வந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொய் சொன்ன நாக்கு புண்ணாக்கு அப்படின்னு சொல்லி அவர் போதிச்சு மக்களை பொய் பேசுறதுலேருந்து விலகி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. அதனால புண்ணாக்கு சித்தர் அப்படின்னு அழைக்கப்பட்டு காலப்போக்கில் பின்னாக்கு சித்தர் அப்படின்னு பெயர் மாறி வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதுதாங்க பின்னாக்கு சித்தர் ஜீவசமாதிக்கு போகிற வழிங்க. பக்கத்திலேயே சரவணமா முனிவரோட ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க, அது மட்டும் இல்லாமல் திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க இங்கே வந்து பின்னாக்கு சித்தரை வழிபட்டுட்டு போனால் அந்த தடையெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சித்தர் சன்னதிக்கு போகிற வழியில் இப்படி ஷெட்டு போட்டுட்டங்காட்டி போகிறக்கு ஈஸியாக இருக்குதுங்க. இல்லைன்னா வெயிலில் கண்டிப்பாக நடக்கவே முடியாதுங்க. சித்தர் ச ஜீவசமாதிக்கு போகிற வரைக்கும் இந்த மாதிரி தாங்க ஷீட் போட்டிருப்பாங்க மேலே. சித்தர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க பின்னாக்கு சித்தரோட ஜீவசமாதி. அவர் வாழ்ந்த குகையும் இருக்குதுங்க.
இதுதாங்க பின்னாக்கு சித்தர் வாழ்ந்த குகை.
இவர்தாங்க பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பின்னாக்கு சித்தர்.
இதுதாங்க சரவணமா முனிவரோட ஜீவசமாதிங்க. பின்னாக்கு சித்தர் சன்னதிக்கு பக்கத்திலேயே சரவணா முனிவரோட ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சென்னிமலையில் இருக்கிற இந்த பின்னாக்கு சித்தரோட குகையும், பழனியில் இருக்கிற போகரோட குகையும், சிவன்மலையில் இருக்கிற சிவவாக்கி சித்தரோட குகையும் வந்து ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆனதுங்க. அதனால தான் ஒரு பழமொழி வந்துச்சு, சென்னிமலை சிவன்மலை சேர்ந்ததோர் பழனிமலை அப்படின்னு சொல்லிங்க. இந்த குகை வழியாக போனால், இங்கே சென்னிமலையிலேருந்து அந்த குகை வழியாக போனால் சிவன்மலைக்கு போகலாங்க, பழனிமலைக்கு போகலாங்க. அதே மாதிரி சிவன்மலையிலேருந்து வந்தால் இந்த ரெண்டு பக்கம் வரலாங்க, பழனியிலிருந்து வந்தால் சென்னிமலைக்கும் வரலாம், சிவன்மலைக்கு வரலாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கொங்கு நாட்டிலேயே மார்க்கண்டேயர் இருக்கிறது இந்த சென்னிமலையில் மட்டும்தாங்க, வேற எங்கேயுமே இல்லைங்க. திருக்கடையூரில் இருப்பாருங்க மார்க்கண்டேயர். அவர் இந்த சென்னிமலையில் மட்டும்தாங்க எழுந்தருளி இருக்கிறாரு. கொங்கு நாட்டில் இருக்கிற வேற எந்த ஒரு கோயில்லையுமே மார்க்கண்டேயர் இருக்க மாட்டாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷங்க எங்கேயும் இல்லாத அற்புதமாக ரட்டை மாடு பூட்டிய வண்டி இந்த சென்னிமலையில் ஏறிச்சுங்க. அதை பார்க்கறதுக்கு ஆறு லட்சத்துக்கும் மேலே இங்கே பக்தர்கள் கூடியிருக்கிறாங்க. அப்போ இருந்த கவர்மெண்ட் கெசட் படி தமிழ்நாட்டிலேயே அதிகமாக பக்தர்கள் கூடின இடம், அதாவது மக்கள் கூடின இடம் இந்த சென்னிமலை அப்படின்னு ரெக்கார்ட் ஆகிருக்குதுங்க. அடிவாரத்திலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிகள் ஏறி ரட்டை மாடு பூட்டிய வண்டி மேலே வந்துச்சுங்க. சென்னிமலை வந்து செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஸ்தலமாக இருக்குதுங்க. இங்கே வந்து முருகப்பெருமான் செவ்வாய் கிரகமாக நடுவில் வீட்டிருக்கிறாருங்க. இவரை சுற்றியும் மற்ற எட்டு கிரகங்களும் சுற்றி வர மாதிரி தாங்க இந்த கோயிலோட அமைப்பே அமைஞ்சிருக்குது. அதனால நவகிரக தோஷம் எல்லாம் சென்னிமலை ஆண்டவர் வழிபட்டா நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சென்னிமலை ஆண்டவர் கோயில் வந்து இன்னும் நிறைய சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுங்க. எல்லாருமே ஒரு முறை இங்கே சென்னிமலை முருகன் கோயிலுக்கு வாங்க. கொங்கு ஆறுபடை வீடுகளில் சென்னிமலையும் ஒரு ஸ்தலமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முருகர் தன்னை தானே பூஜித்த திருத்தலமாக இங்கே சென்னிமலை இருக்குதுங்க. வேற எந்த ஒரு கோயில்லையுமே எந்த ஒரு இறைவனுமே தன்னை தானே பூஜித்திருக்க மாட்டாருங்க. சென்னிமலையில் மட்டும்தாங்க முருகர் தன்னை தானே பூஜித்திருக்கிறாரு. சிவாலய சோழன் கட்டின இந்த கோயில் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் புதர்மண்டி இப்படி ஒரு கோயில் இருக்கிறதே தெரியாமல் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சோமனூர் பக்கத்தில் இருக்கிற செங்கத்துறை பூசாரிங்கிறவர் இந்த சென்னிமலைக்கு வந்து ஒரு பண்ணையார்கிட்ட வேலைக்கு சேர்றாருங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் அவர் மூலமாக தான் இங்கே இருக்கிறத இந்த உலகத்துக்கு காமிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் தான் மீண்டும் புகழ்பெற்ற கோவிலை இந்த சென்னிமலை வந்து மாறுதுங்க. சென்னிமலை முருகப்பெருமான் அருளோடு அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வளமுடன் வாழ்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.
சென்னிமலையை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குதுங்க. இங்கே இருக்கிற மாமாங்க தீர்த்தம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. அதையெல்லாம் பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.